ராசி பொது பலன் நவம்பர் 28, 2025. கவனிக்க வேண்டியவை. மேஷம் ஆற்றல் நிறைந்த நாள். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய வேலைகளைத் தொடங்க இது உகந்த நேரம். அவசர முடிவுகளைத் தவிர்க்கவும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். ரிஷபம் நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க ஏற்ற நாள். பிடிவாதத்தை தளர்த்தினால் உறவுகள் மேம்படும். மிதுனம் தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்கும். சமூக வட்டாரத்தில் உங்கள் கருத்துக்கள் ஏற்கப்படும். சிறிய பயணங்கள் செல்ல நேரிடலாம். ஒரு நேரத்தில் ஒரு வேலையில் மட்டும் கவனம் செலுத்தவும். கடகம் உணர்ச்சிபூர்வமான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். தொழில் ரீதியாக லாபமான செய்தி கிடைக்கலாம். மனச்சோர்வை தவிர்க்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் பணியிடத்தில் உங்கள் தலைமை பண்பு வெளிப்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தன்னம்பிக்கை உயரும். ஆணவத்தை தவிர்க்கவும். உடல் உஷ்ணத்தை குறைக்கவும். கன்னி வேலைகளில் முழுமைத் தன்மை எதிர்பார்ப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகளைச் செவ்வனே செய்து முடிப்பீர்கள். நிதி விஷயங்களில் கவனம் தேவை. தேவைக்கு அதிகமாக கவலைப்படுவதை தவிர்க்கவும். துலாம் உறவுகளை மேம்படுத்த முயற்சி செய்வீர்கள். திருமண உறவில் இணக்கம் காணப்படும். கலை மற்றும் அழகியல் துறையினருக்கு சாதகமான நாள். பிறரின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். குழப்பங்களை தவிர்க்கவும். விருச்சிகம் மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். கடமைகளில் அதிக கவனம் தேவை. பண விஷயங்களில் நிதானம் நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தனுசு நண்பர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். எதிர்காலத்தைப் பற்றிய அதிகப்படியான கற்பனையை தவிர்க்கவும். மகரம் தொழில் மற்றும் பணியிடத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வர வாய்ப்புள்ளது. குடும்பத்திற்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். கும்பம் தொலைதூரத் தொடர்புகள் மூலம் நன்மை கிடைக்கும். சிலருக்கு பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். உயர்கல்வி முயற்சிகள் பலன் தரும். நடைமுறைக்கு ஒவ்வாத திட்டங்களை தவிர்க்கவும். மீனம் எதிர்பாராத தன லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. மனதின் ஆழத்தில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்தும் நாள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து நிதானமாக முடிவெடுக்கவும்.